அதென்ன briyani man irfan டெய்லர் அக்கா சண்டை, உண்மையிலே நடந்தது என்ன? இதோ முழு பின்னணி. கடந்த ஒரு வாரமாக இணையத்தில் பெரிய பிரச்சனையாக மாறியிருப்பது briyani man irfan டெய்லர் அக்கா சண்டைதான். இணையத்தையே இந்த சண்டைதான் உலுக்கியுள்ளது. அதிலும் பிரியாணி மேன் தற்கொலை முயற்சி செய்யும் அளவிற்கு உண்மையாவா? நிலைமை மோசமாகி இருப்பது கவனம் ஈர்த்து உள்ளது. டூ கே உலகில் நடக்கும் இந்த சண்டை பற்றி தெரியாதவர்கள், என்ன நடக்கிறது என்று புரியாதவர்களுக்கு ஒரு எளிமையான விளக்கம் இங்கே. பெண்களை விடாமல் திட்டுவது, பெண்கள் வீட்டு வேலை பார்க்க வேண்டும், திருமணம் செய்வதே வேலை பார்க்கத்தான், செம்மொழி பூங்கா என்பது பாலியல் தொழில் செய்யும் இடம் என்று தொடங்கி இவர் பேசுவது எல்லாம் அசிங்கம், வன்மத்தின் உச்சம்தான். இப்படிப்பட்ட பிரயாணி மேன் மீது ஏற்கனவே ஒரு பீடோ புகார் உள்ளது. அதாவது சிறுமிகளின் ஆபாச வீடியோக்களை பகிர்ந்து டெலிகிராம் குழுவின் அட்மின் ஒருவருடன் இவர் நட்பாக இருந்ததும், அதன் பின் விஷயம் பெரிதான போது இதிலிருந்து பிரயாணி மேன் எஸ்கேப் ஆனதாகவும் புகார்கள் வைக்கப்பட்டன. ஆனால் அதில் நேரடியாக பிரியாணி மேன் மீது புகார் வைக்க பெரிதாக ஆதாரங்கள் கொடுக்கப்படவில்லை. இதற்கெல்லாம் இர்பான் ஆதாரங்களுடன் பதிலும் கொடுத்தார். மச்சான் ஓட்டியதற்கான ஆதாரம், விபத்து ஏற்படுத்திய பின் அங்கேயே நின்றதற்கான ஆதாரம், போலீசிடம் பேசியது உள்ளிட்ட விஷயங்கள் பற்றி எல்லாம் இர்பான் பதிலடியை கொடுத்தார். அதோடு புகார்களுக்கு எல்லாம் ஆதாரங்களுடன் இர்பான் பதிலடி கொடுத்தார். இதற்கு டெய்லர் அக்கா பிளவுஸ் வீடியோ என்று ஆபாசமாக வீடியோ போடுவதாக புகார் வைத்தார் பிரியாணி மேன். அதோடு நிற்காமல் டெய்லர் அக்காவை கடுமையாக தாக்கி பேசினார். அவர் பெண் என்பதற்காகவே கடுமையாக பேசினார். அதோடு இல்லாமல் அவர் மோசடி செய்வதாகவும் புகார்களை வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பெண்ணொருவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் பெண்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் கைது செய்யப்பட்டு உள்ளார். தற்கொலையை தூண்டும் வகையில் வீடியோ வெளியிட்டது, பெண்களை கடுமையாக பேசியது போன்ற புகார்கள் அவர் மீது வைக்கப்படுகின்றன. அதோடு அரசின் சமூக நீதி திட்டங்களை அசிங்கமாக பேசிய பிரியாணி மேனை கைது செய்ய வேண்டும் என்று திமுகவினர் சிலர் கூற, தற்போது பிரியாணி மேனுக்கு சில அதிமுகவினர் சப்போர்ட் செய்கின்றனர். இந்த நிலையில் இவருக்கு எதிராக திமுக ஐடி விங்கின் அதிகாரப்பூர்வ புகார் தளமான ஐடி விங் ரிப்போர்ட் பக்கம் விமர்சனம் வைத்துள்ளது. அவர் மீது புகார் தர வேண்டும் என்று கூறியுள்ளது. இதனால் அடுத்து அவர் கைதாக வாய்ப்பு உள்ளதோ என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இர்ஃபான் டெய்லர் அக்கா அளவிற்கு பிரியாணி மேன் பிரபலம் கிடையாது. இப்படிப்பட்ட நிலையில்தான் பிரியாணி மேன் கடந்த சில நாட்களில் இரண்டு பேரையும் தாக்கி வீடியோ போட்டிருந்தார். இனி நடந்ததை பாயிண்ட் பை பாயிண்ட் ஏ இதாக புரியும்படி பார்க்கலாம். ஒன்று, பிரியாணி மேன் இர்பானை பற்றி ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தார். அதில் இர்பான் மச்சான் ஏற்படுத்திய கார் விபத்து பற்றி விமர்சனங்களை வைத்தார். அது இர்பான் செய்தது என்றும் விபத்து ஏற்படுத்திவிட்டு இர்பான் நிற்கவில்லை என்றெல்லாம் கூறினார். அதோடு இர்பான் தனது குழந்தையின் பாலினத்தை வெளிப்படுத்திய விவகாரத்தை பற்றியும் விமர்சனங்களை வைத்தார். இரண்டு, இதற்கெல்லாம் இர்பான் ஆதாரங்களுடன் பதிலும் கொடுத்தார். மச்சான் ஓட்டியதற்கான ஆதாரம், விபத்து ஏற்படுத்திய பின் அங்கேயே நின்றதற்கான ஆதாரம், போலீசிடம் பேசியது உள்ளிட்ட விஷயங்கள் பற்றியெல்லாம் இர்பான் பதிலடியை கொடுத்தார். அதோடு புகார்களுக்கெல்லாம் ஆதாரங்களுடன் இர்பான் பதிலடி கொடுத்தார். த்ரீ, இதற்கு டெய்லர் அக்கா ஃப்ளவுஸ் வீடியோ என்று ஆபாசமாக வீடியோ போடுவதாக புகார் வைத்தார் பிரியாணி மேன். அதோடு நிற்காமல் டெய்லர் அக்காவை கடுமையாக தாக்கி பேசினார். அவர் பெண் என்பதற்காகவே கடுமையாக பேசினார். அதோடு இல்லாமல் அவர் மோசடி செய்வதாகவும் புகார்களை வைத்தார். ஃபோர். ஆனால் இதற்கு டெய்லர் அக்கா பதில் தரவில்லை. நீ என்ன வேண்டுமானாலும் பேசிக்கிட்டு கிட என்று விட்டுவிட்டார். ஐந்து. ஆனால் ஏடடி என்ற தரமான பல்வேறு விஷயங்களை ஆராய்ந்து விளக்கும் சேனல் பிரியாணி மேன் டெய்லர் அக்கா மீது வைத்த புகார்கள் எல்லாம் பொய் என்பதை ஆதாரங்களுடன் நிரூபித்தார். ஆசு. இப்படி இருக்க கடுப்பான பிரயாணி மெயின் லைவ் வீடியோ போட்டு ஏ ஏடி சேனலை தாக்கியதோடு தற்கொலையும் செய்வது போல செய்து காட்டினார். லைவ் வீடியோவில் இதை செய்ய அப்போது பேசி வைத்து போலவோ அல்லது வீடியோ பார்த்தோ அவரின் அம்மா கதவை தட்டி தற்கொலை முயற்சி கைவிடப்பட்டது. இந்த முயற்சியே ஒரு நாடகம் என்று ஒரு பக்கம் புகார்கள் வைக்கப்படுகின்றன. ஏழு. அரசின் சமூக நீதி திட்டங்களை அசிங்கமாக பேசிய பிரியாணி மேனை கைது செய்ய வேண்டும் என்று திமுகவினர் சிலர் கூற, தற்போது பிரியாணி மேனுக்கு சில அதிமுகவினர் சப்போர்ட் செய்கின்றனர். இர்பான் டெய்லர் அக்கா அதன்பின் இதில் தலையிடாமல் அமைதியாக உள்ளனர்.
மேலும் இது போன்ற ட்ரெண்டிங் மற்றும் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Channel's Point யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.